அனைவருக்கும் வணக்கம். என் முதல் தெய்வமான தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிடத்தில் இதுவரை வழிகாட்டி கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களையும் வணங்கி, என் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். மேலும் ஜோதிடரணி தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் டாக்டர் ராஜாதி அம்மா அவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது பேசக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சி பலனில் மேச ராசிக்குண்டான பலன்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். குரு பகவான் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல் பத்தொன்பதா பத்தொ பத்தொம்போது மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சி ஆகுறாங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை முப்பத்தி ஒன்று பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு பயிற்சி ஆகுறாரு. பொதுவாகவே குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே நம்ம ஒரு முக்கியமான பயிற்சிகளாக பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த குரு பகவான் பயிற்சி அப்படிங்கும் போது நல்ல ஒரு அவர் வந்து ஒரு சுபகிரகம். அப்போ ஏதாவது குரு பகவான் பயிற்சி ஆகுறாங்களே, நமக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்காதா, நடந்துடாதா அப்படின்ற ஏக்கங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அதுபோல் மேச ராசிக்கு ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு பகவான் பயிற்சி ஆகுறாங்க. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு பகவான் பயிற்சி ஆகுறாங்க. மூணாம் இடம் அப்படிங்கும் போது வெற்றி, வீரியஸ்தானம், தடை நிவர்த்தி, அதே மாதிரி இளைய சகோதரம், அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். அங்கே குரு பகவான் போகும்போது புதன் பகவானோட வீட்டுக்கு போகிறாரு. அப்போது டாக்குமெண்ட்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள் ரொம்ப வில்லங்கமாக இருந்தது, இத்தனை வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறேன், பூர்வீக சொத்து என் பக்கம் நியாயம் இருந்தும் கிடைக்கல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடும். அதே மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளை கொண்டவர். அப்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பகவான் பார்க்குறாங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், கூட்டு தொழில், வெளிவட்டார தொடர்பு, நண்பர்கள், இது எல்லாத்தையும் குறிக்கும். அப்போது திருமணம் தடை இருக்கிறவங்களுக்கும், திருமணம் எனக்கு ரொம்ப ஏஜ் ஆச்சு தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும், காதல் பண்ணுறவங்களுக்கும் விரும்பிய கணவரையும் மனைவியையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் குரு பார்வையில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவானோட வீட்டை குரு பார்க்குறாங்க ஐந்தாம் பார்வையாக. அப்போது வண்டி வாகன யோகங்கள், பழைய வண்டிகளை மாற்றுறது, கார் வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக என்னுடைய பா ஒரு என்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து நான் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும் போது கூட்டு தொழில் முயற்சி பண்ணுறவங்களுக்கும் ஒரு முன்னேற்றமான ஒரு சக்ஸஸான நிலை ஏற்படும். அப்போ எந்த நீங்கள் ஒரு பிளானிங்கில் இருந்தாலும் அது கண்டிப்பாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய உடல் நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி பெரிய இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்த விஷயங்கள் உங்களுக்கு படிப்படியான மாற்றங்களை ஏற்படுத்தும்.
அதே போல் ஏழாம் பார்வையாக பகவான் ஒன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாங்க. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அதாவது பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். பூர்வீக பூர்வீக குறைபாடுகள் இருந்தாலும் சரி, முன்னோர்களோட தோஷங்கள் இருந்தாலும் சரி, பித்திருக்களோட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த குரு திசையிலே சாரி குரு பயிற்சியில கண்டிப்பாக உங்களுக்கு அது நிவர்த்தி ஆகும். குரு அருள் கிடைக்கும், உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையாக இருந்தால் அது கண்டிப்பாக நல்ல முறையில் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மாவை வணங்குங்க. உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அம்மா அப்பாவை வணங்குங்க. அவங்க தெய்வம் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பணிவிடைகளை முழுமையாக செஞ்சுட்டு வாங்க. திதி கொடுக்கறது, வருஷ திதி கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வாங்க. வயசில் மூத்தமா மூத்தவர்களாக இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பதினொன்றாம் வீட்டையும் பகவான் பார்க்குறார். அப்போ ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறார், பதினொன்றாம் வீட்டையும் பார்க்குறார். அப்போது பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்போது பதினொன்றாம் வீட்டை குரு பார்க்குறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். மிகப்பெரிய முன்னேற்றம், தொழில், வாழ்க்கை, எனக்கு எது செஞ்சாலும் தடங்கலாயிட்டு இருக்கு, என்னால் முன்னேறவே முடியாதான்னு நீங்கள் விரக்தியில் இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். குலதெய்வ வழிபாடு தீர்க்கமாக எடுங்க. பௌர்ணமி தவறாமல் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரியான இறை வழிபாடு, இறை சிந்தனை, நல்ல விஷயங்கள் செய்ய செய்ய, ஏன்னா குரு பகவான் அப்படின்னாலே சுபிக்ஷம், நல்ல விஷயம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது சனி பகவானோட வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ நம்ம கர்மா கழியுது, நம்ம க முன்ஜென்ம கர்ம வினைகள் எல்லாமே அந்த குரு பார்வை பட்டாலே போதும் இல்லைங்களா? அப்போ அதற்கான தான தர்மங்கள் செய்யுங்க. இயலாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டே வாருங்க. ஒரு நல்ல சுபிக்ஷமான நிலை ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் கவனம் செலுத்தணும். முறையான உடற்பயிற்சி, உணவு பழக்கத்தை ஏற்படுத்தி கேட்டிங்கன்னா பெரிய பாதிப்புகள் கிடையாது. உடல்நிலை பாதிக்கப்பட்ட முன்னோர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு மாற்றம் கண்டிப்பாக அவங்களுடைய உடல்நிலையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் உங்கள் குலதெய்வ வழிபாடு தீர்க்கமாக எடுங்க. எல்லாம் நிறைவாகட்டும். கடவுளோட அனுகிரகத்தோட எல்லா நன்மைகளும் நிச்சயம் உருவாகும். ஜெய் ஸ்ரீராம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எஸ் ஜெயந்தி. நான் நாமக்கல்லேருந்து பேசுகிறேன். என்னுடைய தொலைபேசி எண் double eight seven zero seven zero five zero eight nine. நன்றி, வணக்கம்.